தமிழ் சினிமாவில் இயற்கையை மையப்படுத்தி வித்தியாசமான கதைகளை உருவாக்கி பல வெற்றி படங்களை கொடுத்தவர் இயக்குனர் பிரபு சாலமன். இவர் இயக்கத்தில் வெளியான மைனா, கும்கி, கயல், தொடரி ஆகிய படங்களில் இயற்கையின் அழகை தத்ரூபமாக வெளிப்படுத்தியிருப்பார். பிரபு சாலமனை விட சமூக வலைத்தளங்களில் அதிகம் பிரபலமாக இருப்பது அவரது மகள் ஹாசல் ஷைனி என்று கூறலாம். பிகில் படத்தில் இடம்பெற்ற வெறித்தனம் பாடலை டிக்டாக் செய்து பிரபலமானார் ஹாசல் ஷைனி. பிரபலங்களின் வாரிசுகள் சில சமயங்களில் சாதாரணமாக டிக்டாக்கில் பதிவிடும் வீடியோ கூட வைரலாகி விடுகிறது. அந்த வகையில் இயக்குனர் பிரபு சாலமனின் மகள் ஹாசல் ஷைனி வெளியிட்டுள்ள வீடியோ வைரலாகி அவரை பிரபலப்படுத்தியது. ஆனால் இது குறித்து சில வருடங்களுக்கு முன்பு பேசிய பிரபு சாலமன், கல்லூரி படிக்கும்போது ஜாலியாக இதையெல்லாம் செய்வது வழக்கம்தான். ஆனால் வருங்காலத்தில் இதை செய்யக்கூடாது என்று அவரை கண்டித்து இருக்கிறேன். மேலும் எனது மகள் கண்டிப்பாக நடிக்க வரமாட்டார் என தெரிவித்தார். இந்நிலையில் இவரின் சமீபத்திய புகைப்படங்கள் மீண்டும் இணையத்தில் வைரலாக உள்ளது. தற்போது சினிமாவில் கதாநாயகியாக நடிக்கும் அனைத்து தகுதியுடன் அவர் இருப்பதால் பல இயக்குநர்கள் அவரை நடிக்க வைப்பதற்காக பிரபு சாலமனை அணுகியுள்ளனர். ஆனால் பிரபு சாலமன் இதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் இவரது மகன் சஞ்சய் சாலமனும் டே தகப்பா படம் மூலம் கதாநாயகனாக அறிமுகமாவதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த படம் இன்று வரை ரிலீஸ் ஆகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
சினிமா மற்றும் சின்னத்திரை செய்திகளை தெரிந்து கொள்ள coverpage சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.